الحمد لله رب العالمين وأفضل الصلاة وأتم التسليم على نبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. தக்வீமுல்லிஸான் என்ற கிதாபின் பாடத்தொடரிலே இன்று பாபு அலிஃபில் வஸ்லி வல் கத்தாய், வஸ்லுடைய அலிஃப் மேலும் கத்தாவுடைய அலிஃபை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடத்திலே பிரதானமாக நாங்கள் நான்கு விடயங்களை அறிந்து கொள்வோம். ஒன்று, வஸ்லுடைய அலிஃப் மற்றும் கத்தாவுடைய அலிஃப் என்றால் என்ன என்பது. இரண்டாவது, இவ்விரண்டு அலிஃப்களும் இஸ்ம்களிலே எந்த சொற்களில் இடம்பெறும். மூன்றாவது, ஃபியால்களிலே இவைகள் எங்கு இடம்பெறுகின்றன. நான்காவதாக, ஹர்ஃப்களிலே வஸ்லுடைய அலிஃபும் கத்தாவுடைய அலிஃபும் எங்கு இடம்பெறுகின்றன என்பதை பற்றியது. முதலாவது விடயம், வஸ்லுடைய அலிஃப் என்றால் குறித்த சொல்லை நாங்கள் ஆரம்பித்து வாசிக்கின்ற பொழுது அந்த அலிஃப் மொழியப்படும். இன்னொரு சொல்லுடன் சேர்ந்து மொழியப்படும் பொழுது அந்த அலிஃப் மொழியப்பட மாட்டாது. உதாரணமாக இஸ்னானி என்ற சொல்லிலே உள்ள அலிஃப் வஸ்லுடைய அலிஃப். இதை நாங்கள் ஆரம்பமாகவே இஸ்னானி என்று மொழிகின்ற பொழுது கசரு செய்து வாசிக்கின்றோம். ஆனால் இதனுடன் இன்னொரு சொல்லை சேர்த்து நாங்கள் வாசிக்கின்ற பொழுது அலிஃப் எழுத்து ரீதியாக எழுத்து வடிவில் எழுதப்பட்டாலும் மொழியப்பட மாட்டாது. இதற்கு முன்னால் வாவ் ஹர்ஃபை சேர்த்தால் வஸ்னானி என்று நாங்கள் வாசிப்போம். இதற்கு வஸ்லுடைய அலிஃப் என்று சொல்லப்படும். அடுத்தது கத்தாவுடைய அலிஃப் என்றால் குறித்த அலிஃப் இடம்பெற்றிருக்கக்கூடிய சொல்லை ஆரம்பமாக வாசித்தாலும் சரி, அல்லது இன்னொரு சொல்லுடன் சேர்த்து நாங்கள் வாசிக்கின்ற பொழுதும் அந்த அலிஃப் எப்போதும் விழமாட்டாது. எவ்வாறு எழுத்து வடிவில் எழுதப்படுமோ அதே போன்று மொழியப்படும். இவ்வாறான அலிஃபுக்கு தான் நாங்கள் கத்தாவுடைய அலிஃப் என்று சொல்கின்றோம். உதாரணமாக முலாரியான ஃபியாலிலே வரக்கூடிய ஹம்சா, அதாவது முலாரி முத்தக்கல்லிமில் வரக்கூடிய ஹம்சா, அன்சுரு நான் உதவி செய்வேன், இந்த சொல்லில் இருக்கக்கூடிய அலிஃப் கத்தாவுடைய அலிஃப், இது மொழியப்படும். ஆரம்பமாக அன்சுரு என்று நாங்கள் மொழிந்தாலும் சரி, அல்லது வேறொரு சொல்லை உதாரணமாக வாவை சேர்த்து வ அன்சுரு என்று சேர்த்து வாசித்தாலும் அந்த அலிஃப் ஒருபோதும் விழுவதில்லை. எவ்வாறு எழுத்து வடிவில் எழுதப்படுகின்றதோ அதே போன்று மொழியப்படும். இரண்டாவது விடயம், இஸ்ம்களிலே வசலுடைய அலிஃபும் கத்தாவுடைய அலிஃபும் இடம்பெறக்கூடிய சொற்கள். இஸ்ம்களை பொறுத்தவரையிலே 10 சொற்களில் மாத்திரம்தான் வஸ்லுடைய அலிஃப் இடம்பெறும். இந்த 10 சொற்களையும் தவிர ஏனைய எல்லா இஸ்ம்களிலும் இடம்பெறக்கூடிய அலிஃப் கத்தாவுடைய அலிஃபாகும். அந்த 10 சொல்லும் இப்னுன், இப்னுமுன், இப்னத்துன், இஸ்னானி, இஸ்னத்தானி, இம்ருஉன், இம்ரஅத்துன், இஸ்முன், இஸ்துன், ஐமனுல்லாஹ். இந்த 10 சொற்களில் மாத்திரம்தான் இஸ்ம்களிலே வஸ்லுடைய அலிஃப் இடம்பெறக்கூடியவைகள். இது தவிர மஸ்தர்களிலே வஸ்லுடைய அலிஃப் இடம்பெறும். அவற்றை நாங்கள் ஃபியால்களுடன் சேர்த்து பார்ப்போம். இந்த 10 இஸ்ம்களையும் நாங்கள் தஸ்கீர் எடுக்கும் பொழுது இந்த அலிஃப் ஹதுஃப் செய்யப்படும். எவ்வாறு இன்னொரு சொல், ஒரு ஃபியாலோ அல்லது இஸ்மோ ஹருஃபோ இந்த சொற்களுடன் சேர்க்கப்படும் பொழுது அந்த அலிஃப் மொழியப்படாதோ, அதே போன்று தஸ்கீர் எடுக்கும் பொழுது இந்த சொற்களில் இருக்கக்கூடிய அலிஃப்கள் விழுந்துவிடும், எழுத்திலும் எழுதப்பட மாட்டாது. உதாரணமாக இஸ்முன் என்ற சொல்லை தஸ்கீர் எடுத்தால் சுமையுன் என்று வரும். இப்னுன் என்ற சொல்லை தஸ்கீர் எடுத்தால் புனையுன் என்று இடம்பெறும். மூன்றாவது விடயம், ஃபியல்களை பொறுத்தவரையிலே இரண்டு வகையான சொற்களில் மாத்திரம்தான் கத்தவுடைய அலிஃப் இடம்பெறும். இரண்டு வகையான சொற்களில் மாத்திரம்தான் கத்தவுடைய அலிஃப் இடம்பெறும். ஒன்று, எல்லா முலாரியான ஃபியல்களினுடைய முலாரி முத்தகல்லிம் அஃஅலு என்ற அந்த சீகா, அது எந்த வசனில் இருந்தாலும் சரி, சுலாசியாக இருக்கலாம், ருபாயியாக இருக்கலாம், சுலாசி முஜர்ரர், சுலாசி மசீத் ஃபீஹி என்று எந்த வசனில் இருந்தாலும் எல்லா முலாரியான ஃபியால்களினுடைய முலாரி முத்தகல்லிமில் இடம்பெறக்கூடிய அந்த அலிஃப் கத்தாவுடைய அலிஃப் ஆகும். இது முதலாவது. இரண்டாவது, அஃபால் என்ற வசனிலே வரக்கூடிய எல்லா ஹம்சாக்களும், அது மாதியாக இருக்கலாம், அம்ராக இருக்கலாம், அதே போன்று மஸ்தராக இருக்கலாம், எல்லா சொற்களிலுமே அஃபால் என்ற வசனிலே வரக்கூடிய எல்லா சொற்களில் இருக்கக்கூடிய ஹம்சாக்கள் கத்தாவுடைய ஹம்சாவாகும். இந்த இரண்டையும் தவிர உள்ள ஏனைய ஹம்சாக்கள் எல்லாமே, அது ஃபியல்லையாக இருக்கலாம், உதாரணமாக இஜ்தமா, இஸ்தஹ்ரஜ போன்ற ஃபியல்களாக இருக்கலாம், அல்லது அந்த ஃபியல்களினுடைய மஸ்தர்களாக இருக்கலாம். இஸ்தஹ்ரஜ என்ற சொல்லினுடைய மஸ்தர் இஸ்திஹ்ராஜ், இஹ்தமல என்ற சொல்லினுடைய மஸ்தர் இஹ்திமால். இவ்வாறு இந்த ஃபியல்களினுடைய மாதியாக இருக்கலாம், அம்ராக இருக்கலாம், மஸ்தராக இருக்கலாம், எல்லாமே வசலுடைய ஹம்சாவாகும். எனவே ஃபியல்களை பொறுத்தவரையிலே முலாரி முத்தக்கல்லிமில் வரக்கூடிய அலிஃப், அடுத்தது அஃபால் என்ற வசனிலே வரக்கூடிய அலிஃப், இந்த இரண்டையும் தவிர மற்ற எல்லா வகையான அலிஃப்களும் வசலுடைய அலிஃபாகத்தான் இருக்கும். நான்காவது விடயம், ஹர்ஃபுகளை பொறுத்தவரையிலே அலிஃப்லாம் ஒரு நக்கிராவான ஒரு இஸ்மை மாரிஃபாவாக்குவதற்காகவோ அல்லது வேறு காரணங்களுக்காக வேண்டியோ ஒரு இஸ்மிலே சேர்க்கப்படக்கூடிய அலிஃப்லாம், அந்த அலிஃப்லாமில் இருக்கக்கூடிய அலிஃப் வஸ்லுடைய அலிஃப் ஆகும். உதாரணமாக கிதாபுன் என்ற சொல்லிலே நாங்கள் அலிஃப்லாம் சேர்த்து ஆரம்பமாக வாசிக்கும் பொழுது அல் கிதாபு என்று சொல்லுவோம். இதே சொல்லுடன் நாங்கள் ஒரு இஸ்மையோ ஹருஃபையோ ஃபியாலையோ சேர்க்கின்ற பொழுது அந்த அலிஃப் எழுதப்பட்டாலும் மொழியப்பட மாட்டாது. உதாரணமாக வல் கிதாபு, வல் கிதாபு என்று நாங்கள் மொழிவோம். இதுதான் வஸ்லுடைய அலிஃப் மற்றும் கத்தாவுடைய அலிஃப் பற்றிய மிக சுருக்கமான விடயம். முசன்னிஃப் ரஹிமுல்லா அவர்கள் சொல்வதை பார்ப்போம். பாபு அலிஃபில் வஸ்லி வல் கத்தாய், வஸ்லுடைய அலிஃப் மற்றும் கத்தாவுடைய அலிஃபை பற்றி பாடம். முசன்னிஃப் ரஹிமுல்லா அவர்கள் நாம் ஏற்கனவே தெளிவுபடுத்திய முறைக்கு இல்லாமல் வேறொரு முறையில் இந்த பாடத்தை கூறுகின்றார்கள். வ அலிஃபுல் வஸ்லி ஃபில் அஸ்மாஇ, இஸ்ம்களிலே வஸ்லுடைய அலிஃப், குல்லு அலிஃபின் ஒவ்வொரு அலிஃபும் எல்சமு லாமத் தாரீஃபி, தாரீஃபுடைய லாமுடன் மாரிஃபாவாக்குவதற்காக வேண்டி வரக்கூடிய லாமுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அலிஃப். நஹ்வுல் அலிஃபி ஃபிர் ரஜுலி வல் மர்அத்தி வல் குலாமி, அர் ரஜுல் அல் மர்அத் அல் குலாம் போன்ற சொற்களிலே உள்ள அலிஃபை போன்று இந்த ஹர்ஃபிலே இடம்பெறக்கூடிய வசூலுடைய அலிஃப் அது இஸ்ம்களுடன் சேர்ந்துதான் அது இடம்பெறும் என்ற அடிப்படையில் இஸ்ம்களுடன் சேர்த்து சொல்லுகின்றார்கள். இது முதலாவது விடயம். இரண்டாவது, குல்லு அலிஃபின் தஸ்குத்து ஃபித் தஸ்கீரி, தஸ்கீரிலே விழக்கூடிய ஒவ்வொரு அலிஃபும். வஹிய க அலிஃபி பினின் வபுனுமின் வபுனத்தின் வஸ்னத்தைனி வஸ்னத்தைனி வம்ரிஇன் வம்ரஅத்தின் வஸ்மின் வஸ்தின் வைமனுல்லா என்பவைகளை போலவாகும். லிஅன்னக ஏனெனில் நீ இதா சகர்த்த ஷைஅம் மின்ஹா அவைகளில் ஏதாவது ஒன்றை தஸ்கீர் எடுத்தால் அஸ்கத்த மின்ஹுல் அலிஃப அதிலிருந்து அலிஃபை நீ விழுத்தாட்டி விடுவாய். ஃபகுல்த ஃபி தஸ்கீர் இஸ்மின், இஸ்முன் என்ற சொல்லினுடைய தஸ்கீரிலே நீ கூறுவாய் சுமையுன். வஃபி தஸ்கீர் இப்னின், இப்னுன் என்ற சொல்லின் தஸ்கீரிலே புனையுன் என்று நீ சொல்லுவாய். எனவே வக்குல்லு அலிஃபின் தஸ்புத்து ஃபி தஸ்கீரி, தஸ்கீரிலே தரிபடக்கூடிய, தஸ்கீர் எடுத்தாலும் விழாமல் தரிபடக்கூடிய ஒவ்வொரு அலிஃபும் ஃபஹுவ அலிஃபுல் கத்தாய், கத்தாவுடைய அலிஃபாகும். நஹ்வு அலிஃபி அஹ்மத வ அலம, அஹ்மத் அலம் போன்ற சொற்களிலே உள்ள அலிஃபை போன்று. லிஅன்னக தகூலு ஃபி தஸ்கீரிஹிமா, அந்த ரெண்டுடைய தஸ்கீரிலே நீ கூறுவாய் உஹைமிது உஐலிமு என்று நீ கூறுவாய்.
இவ்வாறு இஸ்ம்களிலே இடம்பெறக்கூடிய வஸ்லுடைய அலிஃபை இரண்டாக சொல்கின்றார்கள். ஒன்று குல்லு அலிஃபின் யல்சம் வலாமத் தாரீஃப், இரண்டாவது குல்லு அலிஃபின் தஸ்குத்து ஃபித் தஸ்கீர். தொடர்ந்து கூறுகின்றார்கள், ஃபஸ்லுன், இது ஒரு பாடமாகும். வ அலிஃபுல் வஸ்லி ஃபில் அஃஆலி, ஃபிஅல்களிலே வஸ்லுடைய அலிஃப் மா யதுஹுலு அலா ஃபிஅலின், ஒரு ஃபிஅலிலே நுழையக்கூடியதாகும். யா உ முஸ்தக்பலிஹி, அதனுடைய முஸ்தக்பலினுடைய யா மஃப்தூஹத்துன், ஃபத்ஹ் செய்யப்பட்டதாக இருக்கக்கூடிய ஃபியாலிலே நுழையக்கூடியது. அதாவது எந்த ஃபியாலினுடைய முதாரியான ஃபியாலின் ஆரம்ப சொல் அந்த யா ஃபதஹ் செய்யப்பட்டதாக இருக்கின்றதோ அதிலே வரக்கூடிய அலிஃப் வசலுடைய ஹம்சாவாக இருக்கும். அது நஹவு கத்தா யக்தஉ, கத்தல யக்துலு, தரப யத்ரிபு என்பவைகளை போலவாகும். லிஅன்னக தகூலு ஃபில் அம்ரி, ஏனென்றால் நீ அம்ரிலே நீ கூறுவாய், யா ஜெய்து கொத்தா வகுத்துல் வல்ரிப் என்று நீ கூறுவாய். ஃபசகத ஹாதிஹில் அலிஃபாத்து ஃபில் வஸ்லி, சேர்க்கும் பொழுது இந்த அலிஃபுகள் விழுந்துவிடும். தொடர்ந்து கூறுகின்றார்கள், வ அலிஃபுல் கத்தஇ ஃபில் அஃஆலி, ஃபிஅல்களிலே கத்தவுடைய அலிஃப் மா யதுஹுலு அலா ஃபிஅலின், ஒரு ஃபிஅலிலே நுழையக்கூடியதாகும். யா உ முஸ்தக்பலிஹி, அதனுடைய முஸ்தக்பலினுடைய யா மல்மூ மற்றும் லம்மு செய்யப்பட்டதாக இருக்கக்கூடிய ஃபியாலின் நுழையக்கூடியதாகும். அதாவது அஃஆல என்ற வசனிலே வரக்கூடிய அலிஃபுகள். அது நஹவு அக்ரம யுக்ரிமு அஅதா யுஅதி என்பதைப் போலவாகும். லிஅன்னக தகூலு, ஏனெனில் நீ கூறுவாய், யா ஜெய்து அக்ரிம் வ அஅதி என்று நீ கூறுவாய். ஃபத்துஸ்பித்துஹுமா ஃபில் வஸ்லி, சேர்த்து வாசிக்கும் பொழுதும் அந்த இரண்டையும் நீ தரிப்படுத்துகின்றாய் என்று ஃபியால்களிலே வரக்கூடிய வசலுடைய அலிஃப் மற்றும் கத்தாவுடைய அலிஃபை பற்றி இவ்வாறு விவரிக்கின்றார்கள். இதிலே முலாரி முத்தக்கல்லிமில் இடம்பெறக்கூடிய அந்த கத்தாவுடைய ஹம்சாவை பற்றி கூறப்படவில்லை. இதுதான் வசலுடைய மற்றும் கத்தாவுடைய ஹம்சாவை பற்றிய மிக சுருக்கமான விடயம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.